வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பொறியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள தயாராக இருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா பூட்டான் இடையே நான்காயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதம் ஓராண்டு காலமாக நிலையாக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான மூன்றாவது மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பொறியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவர் மத்திய புள்ளியியல் பணி, திறன் மேம்பாட்டுப் பணி, பொறியியல் பணி பயிற்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சமூக முன்னேற்றத்தை தீர்மானிப்பதாக திறன் மேம்பாட்டுப் பணி அதிகாரிகளின் திறனும் அறிவும் திகழ வேண்டும் என்று அவர் கூறினார். உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் திறன் மேம்பாட்டில் முன்னேற்றம் கண்டுள்ள நாடுகள் பல்வேறு துறைகளில் வளர்ச்சி வாய்ப்புகளை பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். தரவுகள் சார்ந்ததாக உலகம் மாறிவரும் நிலையில் புள்ளியியல் துறையின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள தயாராக இருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற்று வரும் சர்வதேச வர்த்தக மாநாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஆஸ்திரேலியா, பிரிட்டன் நாடுகள் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். ஐஸ்லாந்து, நார்வே, சுவிட்சர்லாந்து நாடுகளுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும், நியூசிலாந்து, ஓமன் உள்ளிட்ட சில நாடுகளுடன் இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு எழுநூறு பில்லியன் டாலர்களை எட்டியிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தத்தின் தாக்கம் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு தொடரும் என்றும் அவர் கூறினார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதாரம் ஐந்து டிரில்லியன் டாலரை எட்டும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். இந்தியா பூட்டான் இடையே நான்காயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ரயில்வே திட்டங்கள் மூலமாக பூட்டான் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என்று கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி, கடந்த ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி பூட்டான் சென்றிருந்தபோது இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தெரிவித்தார். பூட்டானுடன் வர்த்தக உறவை பேணுவதில் இந்தியா முன்னிலை வகிப்பதாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி குறிப்பிட்டார்.
உணவு பழக்க வழக்கங்களை முறைப்படுத்தி இதய பாதிப்புகளை தடுக்கும் வகையில் மக்கள் தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றியமைக்க வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். உலக இதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதய நோயை முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான சிகிச்சைகள் அளிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே உலக இதய தினம் கடைபிடிக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். இ ஜக்ரிதி இணையதள சேவை மூலம் வெளிநாட்டில் உள்ள இந்தியர்கள் பயனடைந்து வருவதாக மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை செயலர் திருமதி நிதிகாரே கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று இந்திய வர்த்தக தொழில் கூட்டமைப்பின் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இதன் மூலம் வெளிநாட்டில் இருந்தபடியே பல்வேறு நுகர்வோர் விவகார வழக்குகளுக்கு தீர்வு காண முடியும் என்று தெரிவித்தார். நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதம் ஓராண்டு காலமாக நிலையாக உள்ளதாக அவர் கூறினார். நேரடி பணப்பரிமாற்றம், யு பி ஐ சேவை, சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் போன்றவற்றால் மக்கள் பயனடைந்து வருவதாக திருமதி நிதி காரே தெரிவித்தார். சண்டிகரில் நடைபெறவுள்ள சர்வதேச அறிவியல் திருவிழாவிற்கான முன்னேற்பாடுகள் குறித்து மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் புதுதில்லியில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இதற்கான முன்னேற்பாட்டு பணிகள், கண்காட்சி நடைபெறும் இடம், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு குறித்து அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடினார். இந்த அறிவியல் திருவிழா குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்றும், அதிக அளவில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வருகை தருவதற்கான அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். இதில் புத்தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பு அதிக அளவில் இடம்பெற வேண்டும் என்றும் டாக்டர் ஜிதேந்தர் சிங் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு சீனா இரங்கல் தெரிவித்துள்ளது. பெய்ஜிங்கில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஜியோ ஜியாகுன், இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பதாக கூறினார். காசாவில் நடைபெற்று வரும் போர் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் பாலஸ்தீனத்தில் அமைதி திரும்ப வேண்டும் என்றும் கேரள அரசு விரும்புவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் இந்தியாவுக்கான பாலஸ்தீன தூதர் அப்துல்லா அபு ஷாவிஸை அவர் சந்தித்து பேசினார். இது தொடர்பாக திரு பினராயி விஜயன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாலஸ்தீன மக்களுக்கு நீதி கிடைக்கும் நிலைப்பாட்டில் கேரள அரசு உறுதியாக நிற்கும் என்று தெரிவித்துள்ளார்.
கென்ய நாட்டின் கடற்படை தளபதி மேஜர் ஜெனரல் பால் ஒட்டியானோ புதுதில்லியில் இன்று ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதியை சந்தித்து பேச்சு நடத்தினார். இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வரும் சூழல் குறித்தும் அங்கு அமைதியை பேணுவதில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை உறுதிப்படுத்துவது குறித்தும் இருவரும் விவாதித்ததாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. ஒட்டாமான் ஆட்சியிலிருந்து இஸ்ரேலின் ஹைஃபா நகரத்தை மீட்டது அப்போதைய இந்திய படையினர்தான் என்று ஹைஃபா மேயர் யோனா யாகவ் தெரிவித்துள்ளார். இந்த போரின்போது உயிரிழந்த இந்திய படையினருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இதுகுறித்த தகவல் மாணவர்களுக்கான வரலாற்று பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறினார். வியட்நாமில் வீசிய பொலோய் புயல் காரணமாக பதினோரு பேர் உயிரிழந்தனர், முப்பத்து மூன்று பேர் காயமடைந்தனர். மேலும் பதினேழு பேரை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த புயலால் அங்குள்ள குவாங்ட்ரி மாகாணம் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாகவும் கூறியுள்ளது. புயலால் மக்கள் பாதிப்படைவதை தடுக்கும் வகையில் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு பேர் முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டதாகவும் வியட்நாம் அரசு தெரிவித்துள்ளது. குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக சிறப்பு இயக்கத்தை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலும் யுனிசெஃபும் இணைந்து தொடங்கியுள்ளன. ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை போட்டிகள் தொடங்குவதன் ஒரு பகுதியாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. யுனிசெஃப் தூதரும் திரைப்பட நடிகருமான ஆயுஷ்மான் குரானா, இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் துணைத் தலைவர் ஸ்மிருதி மந்தனா இணைந்து இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். இது தொடர்பாக யுனிசெஃப் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், குழந்தைகளின் கல்வி, சுகாதாரம், ஊட்டச்சத்து, பாதுகாப்பான குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இதில் இடம்பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான மூன்றாவது மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. பிரிஸ்பேனில் நடைபெற்ற இப்போட்டியின் முப்பத்தி இரண்டாவது நிமிடத்தில் கனிகா ஸ்வாஜ் கோல் அடித்தார். ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலியா இரண்டு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. ஜப்பான் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஜப்பானின் டக்கெரு யுசுகி இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை நான்கு ஆறு, ஆறு மூன்று, பதினெட்டு பதினாறு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் கிறிஸ்டியன் ஹாரிசன், ஈவன் கிங் இணையை வென்றது. ஆசிய நீச்சல் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று வெண்கலப் பதக்கம் வென்றது. சீன ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் ஒஜாஸ்வி தாக்கூர் தங்கப்பதக்கத்தையும், ஹிருதியா ஸ்ரீ கொந்தூர் வெள்ளிப் பதக்கத்தையும், ஷாம்பவி கிஷிர்சாகர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பொறியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள தயாராக இருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா பூட்டான் இடையே நான்காயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதம் ஓராண்டு காலமாக நிலையாக உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான மூன்றாவது மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.